Swarnalatha super super super.
Swarnalatha unique voice,
இல்லை கை ah
Melting sir, melting melting.
melting and unique voice, unique
ah
அப்படி ஒரு ஸ்பார்க் இருக்குது.
voice. இந்த.
லைஃப்பில் மறக்கவே முடியாத ஒரு குரல் சொர்ணலதாவுடைய வாய்ஸ் சூப்பர்.
அத்தை மகன் கொண்டாட பித்து மனம் திண்டாட அன்பை இனி நெஞ்சில் சுமப்பேன். ஓஹோ
குரலையும் பேரையும் தமிழர்கள் மறக்கவே இல்லை. இந்த ஜென்ரேஷன் அந்த பாட்டை பாடி முடிச்சோம்னே கைத்தட்டுது.
அது வந்து ஆத்மாவை தொடுகிற ஒரு தன்மையான குரல். பெண் வந்து பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு போகிற வலி, ஒரு பெண்ணோட வலியை சொல்கிற பாடல். அதாவது பால் பீச்சு மாட்டை விட்டு பஞ்சாரத்து கோழி விட்டு போராளே போட்ட புள்ள ஊரை விட்டு, அதில் வந்து முக்கியமாக பொல பொலவென்று கண்ணீர் விட்டு அப்படின்னு இருக்கும். இந்த குரலில் தேசிய விருது வாங்கின ஒரு ஒரு பெண்ணோடைய அந்த வலியை உணர்த்தி அதே குரலில் பிறந்த விட்டை விட்டு நான் போக போகிறதில்ல, பிறந்த விட எனக்கு புகுந்த வீடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பூவெல்லாம் முன்வாசம் படத்தில் திருமண மலர்கள் தருவாயில் அதே குரலை பயன்படுத்தியிருப்பாங்க. இதற்கு பின்னாடி வந்து வைரமுத்தோடைய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்கலாம். அது எப்படின்னா, அதில் வந்து அந்த நிலை இங்கே இல்லை, அழுவதற்கு வாய்ப்பே இல்லை, அதுதான் தொல்லை. அதாவது ஒரு ஆனந்த அலுப்பு இருக்கும், என்னால் முடியல, போனவுடன் கடிதம் போடு, புதினாவும் கீரை சேறு, புத்திமதி சொல்லும் தாயின் மொழியே இல்லை.
சொல்லும் தாயின் மொழியே இல்லை, ஏன் என்றால் சுவர்தான் உண்டு தூரமில்லை. இப்படி ஓர் நல்லுறவு வாய்த்திடுமா?